குரு பெயர்ச்சி ராசி பலன்களை சிந்திக்க போறோம். கருணாசாகரம் சாந்தம் அருணாச்சலவாசினம் ஸ்ரீ சேஷாத்ரி குரும் வந்தே பிரம்மீபூதம் தபோநிதிம் சத்குரு சரணாரவிந்தாபியான் நமஹ. நாணலை போல் வளைந்து நல்லவர்களை காக்கக்கூடிய மேஷ ராசி பக்தகொடிகளே, மேஷ ராசியை சார்ந்த பக்தகொடிகள் இயல்பாகவே எதிரியும் சாதிக்கக்கூடிய ஆற்றல் உடையவர்கள். உங்களது ராசி நாதன் செவ்வாய் பகவான். ஆகையினால் உங்களது சாதனை திறமையானது அபரிமிதமான உயர்வை நோக்கி சிந்திக்கக்கூடிய ஆற்றல் உடையவர்கள் மேஷ ராசியை சார்ந்த பக்தகொடிகள். மேஷ ராசி சார்ந்த பக்தகொடிகளுக்கு 15.11.2020 வரக்கூடிய குரு பெயர்ச்சியானது எந்த மாற்றங்களை கொடுக்க போகின்றது? உங்களது ராசிக்கு பாக்யாதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் பாக்யஸ்தானத்தை சஞ்சரிக்கக்கூடிய காலங்கள்ல அபரிமிதமான மாற்றங்களை கொடுத்தாரா? நமது வாழ்க்கையில தொழில் ரீதியான மாற்றங்கள் எவ்வாறு மாறும் என்ற சிந்தனைகளோட தவித்துக் கொண்டிருக்கக்கூடிய மேஷ ராசி பக்த கொடிகளுக்கான குரு பெயர்ச்சி பலாபலன்கள் எப்படி அமைய போறது? சில பக்த கொடிகளுக்கு தொழில் ரீதியாக தசமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 10வது ஸ்தானத்துக்கு வரக்கூடிய குரு பகவான் பதவியை பறிப்பாரா என்ற வினாவானது எழுகின்றது. ஒவ்வொரு கிரக பயிற்சிகளையும் பக்த கொடிகள் மாற்றங்களையும் ஏற்றங்களையும் நோக்கி காத்து கொண்டிருக்கக்கூடிய இந்த அருமையான தருணத்திலே முதலிலே உங்களது பிரார்த்தனைகள் அபரிமிதமான அனுகூலத்தை பெற வேண்டும் என்று நாம் சிந்திக்க வேண்டும். நமது மனதில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் தாட்ஸ், எதிர்மறை எண்ணங்களை போக்கி நேர்மறை எண்ணங்களை மனதில் பதித்து பிரார்த்தனை செய்யும் போது நிச்சயமாக உங்களது பிரார்த்தனைகள் வெற்றியடையும் என்ற தன்னம்பிக்கையோட செயல்படுங்கோ. குரு பகவானானவர் பிரவேசிக்கக்கூடிய இடங்களை நாம் சிந்திக்கும் பொழுது ஜோதிட சாஸ்திரங்கள்ல பலவிதமான சூக்ஷ்மங்கள் காணப்படுகின்றன. குரு பகவான் இருக்கக்கூடிய இடத்தை விட பார்க்கக்கூடிய இடங்களுக்கு கூடுதல் பலம் கிடைக்கின்றது என்பதை நாம் சிந்திக்க முடிகிறது. குரு பகவான் பஞ்சமஸ்தானம், சப்தமஸ்தானம், பாக்யஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 5, 7, 9வது ஸ்தானங்களை பார்க்கக்கூடிய இயல்பை பெற்றிருப்பதினாலே மேஷராசியை சார்ந்த பக்த கொடிகளுக்கு பஞ்சம சப்தம பாக்ய பார்வைகள் பல மாற்றங்களை கொடுக்கும் என்ற தன்னம்பிக்கை சிந்தனைகளோட செயல்படும் பொழுது உங்களது முயற்சிகள் யாவும் வெற்றி பாதையை நோக்கி பயணிக்கும். கவலைப்பட வேண்டாம். இருந்தாலும் பணியாற்றக்கூடிய இடங்கள்ல கூடுதல் கவனத்தை செலுத்துவது நல்லது. தசமஸ்தானம் என்பது தொழில் ஸ்தானம். தொழில் செய்யக்கூடிய இடங்கள்ல கூடுதல் கவனத்தோட செயல்பட வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிற மேஷ ராசியை சார்ந்த பக்த கொடிகள். பணியாற்றக்கூடிய இடங்கள்ல மேல் அதிகாரிகளை அனுசரித்து நடப்பது, மேல் அதிகாரிகளோட வாத பிரதிவாதங்களை தவிர்ப்பது, மேல் அதிகாரிகளிடத்திலே நட்பை வளர்த்து கொள்வது, இவைகள் உங்களுக்கு அபரிமிதமான மாற்றங்களை கொடுக்கும். தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய சுய தொழில் செய்யக்கூடிய பக்த கொடிகள் சுய தொழில கூடுதல் சிந்தனைகளை செலுத்த வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிற அதே சமயத்துல கூடுதல் முதலீடுகளை தவிர்ப்பது நல்லது. மாற்றங்கள் என்று நாம் சிந்திக்கும் பொழுது உங்களது உழைப்பை உயர்வை மாற்றங்களாக சிந்திக்கும் பொழுது நிச்சயமாக இறைவனது அனுகிரகம் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். பணியாற்றக்கூடிய இடங்கள், பணியாற்றக்கூடிய பக்த கோடிகளிடத்திலே அன்பாகவும் நட்பாகவும் பழகக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு அனுகூலத்தை கொடுக்கும். சுய தொழில் செய்யக்கூடிய பக்த கொடிகள் எப்பொழுதுமே பொறுமை நிதானத்தை பின்பற்றுங்கோ. எந்த இடத்துலையும் ஆர்குமெண்ட்ஸை முழுமையாக தவிர்த்துடுங்கோ. பெரிய அளவுல கடன் கொடுப்பதை தவிர்ப்பது நல்லது. கடன் வாங்குவதையும் தவிர்ப்பது நல்லது. அதாவது சுய தொழில் செய்யக்கூடிய பக்த கொடிகளுக்கு ஒரு பெரிய டிராபேக், ப்ரொடக்ஷன் காஸ்ட் தேவைப்படுறது. அதே சமயத்துல சேல்ஸ் பண்ணிட்டு ரிட்டர்ன்ஸ் வரமாட்டேங்கிறது, தாமதமாகிறது. அந்த சமயத்துல தான் லேக் ஆறல். அதனால உங்களது உற்பத்தியில் எந்த அளவுக்கு கான்சென்ட்ரேட் பண்ணணுமோ பண்ணுங்கோ. அதே சமயத்துல சேல்ஸ் அண்ட் ப்ராஃபிட்டபிள் திங்கிங் அப்படிங்கக்கூடிய சிந்தனைகளோட செயல்படும் பொழுது தேவையில்லாத சிந்தனைகளை தவிர்க்க முடியும். தசமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 10வது ஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு மாற்றங்களை கொடுக்க போறாரா என்பதை நாம் சிந்திக்கும் பொழுது உங்களது ராசிக்கு தொழில் ஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய மந்தகாரகன் தொழில் ஸ்தானத்துல சஞ்சரிக்க போறார். அப்ப சனி பகவானும் குரு பகவானும் சேர்ந்து 27/12/2020 பிறகு சனி பகவான் தசமஸ்தானத்தை சஞ்சரிக்க போறார். அந்த சமயங்கள்ல குரு பகவான் 10வது ஸ்தானத்துக்கு வருகிறாரே, அவர் நீச்சஸ்தானத்துக்கு வருகிறாரே என்ற கவலைகள் பக்த கொடிகள் உள்ளத்தில் காணப்படுகின்றது. கவலைப்படாதீங்கோ. குரு பகவான் மகர ராசிக்கு பிரவேசிக்கும் பொழுது நீச்சஸ்தானத்தை பெறுகிறார் என்பது உண்மைதான். ஆனால் சொச்சேத்திர பலம் பெற்றிருக்கக்கூடிய மந்தகாரகனோட சேரும் பொழுது நீச்ச பங்க ராஜயோகத்தை கொடுக்கின்றார் என்ற ஒரு ஜோதிட ரீதியான உள்நோக்கு சிந்தனைகளையும் நாம் எடுத்துக்கொள்ளும் பொழுது நிச்சயமாக மேஷராசியை சார்ந்த பக்த கொடிகள் வாழ்வில் வெற்றி பெற வேண்டும் என்ற தன்னம்பிக்கையோடு செயல்படுங்கள். மேஷ ராசியை சார்ந்த பக்த கொடிகளுக்கு தசமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 10வது ஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவான் 2வது ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய தன வாக்கு குடும்ப ஸ்தானத்தில் குரு பகவானது பார்வை விழுகின்றது. தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் குரு பகவானது பார்வை விழும் பொழுது உங்களது பேச்சாற்றல் பளிச்சிடப் போகின்றது. பேச்சை தொழிலாக உடைய பக்த கொடிகளுக்கு அபரிமிதமான முன்னேற்றங்கள் ஏற்பட போறது. உங்களது குடும்பங்கள்ல சுப வைபவங்களை திட்டமிடுவதற்கான வாய்ப்புகள் நடக்க போறது. நேற்று வரை குடும்பங்கள்ல ஒற்றுமை இல்லையே என்று தவித்துக் கொண்டிருந்த பக்த கொடிகளுக்கு குடும்பஸ்தானத்தில் குரு பகவானது பார்வை விழுவதனால் குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைவரது ஒத்துழைப்பும் கிடைக்கப் போகின்றது. உங்களது சொல் வாக்கும் செல் வாக்கும் உயரப் போகின்றது. மேஷ ராசியை சார்ந்த பக்த கொடிகளுக்கு சதுஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 4வது ஸ்தானத்திலே குரு பகவானது பார்வை விழுகின்றது. இந்த 4வது ஸ்தானம் சதுஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடங்களை சுகஸ்தானம் என்றும் ஜோதிட சாஸ்திரங்கள் வர்ணிக்கின்றன. மாத்ரு பாவம் என்ற ஸ்தானத்தையும் வர்ணிக்கின்றன. நேற்று வரை தாயினுடைய ஆரோக்கியத்தில் பங்கம் இருந்த பக்த கொடிகளுக்கு தாயினுடைய ஆரோக்கியத்தில் அபரிமிதமான முன்னேற்றங்கள் ஏற்பட போகின்றன. தாயின் வழி சொந்தங்கள் மூலமான சுப தகவல்கள் நாடி வரப்போகின்றன. தாய் வழி சொந்தங்கள் இருந்த மன கசப்புகள் எல்லாம் நட்பாக மலரப் போகின்றது. சுகமான சூழ்நிலைகளை சிந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கப் போகின்றது. குரு பகவானது பார்வையானது சஷ்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 6வது ஸ்தானத்திலே குரு பகவானது பார்வை விழுகின்றது. 6வது ஸ்தானத்துக்கு ரோக சத்ருஸ்தானம், ரோக சத்ருஸ்தானம் என்பதையும் நாம் ஜோதிட ரீதியாக சிந்திக்க முடிகின்றது. கடந்த காலத்துல ஆரோக்கியத்தில் பலவிதமான இடையூறுகளில் தவித்துக் கொண்டிருந்த பக்த கொடிகளுக்கு ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்பட போகின்றது. நேற்று வரை பகையில் இருந்த பக்த கொடிகள் நட்பை சிந்திப்பதற்கான வாய்ப்புகள் ஏற்பட போறது. பலவிதமான சிந்தனைகள், பலவிதமான குழப்பங்களில் தவித்துக் கொண்டிருந்த பக்த கொடிகளுக்கு தீர்வை சிந்திப்பதற்கான வாய்ப்புகள் ஏற்பட போறது. இந்த தொழில் ஸ்தானத்துல தசமஸ்தானத்துல குரு பகவான் சஞ்சரிக்கும் பொழுது பலவிதமான அனுபவ ரீதியான சிந்தனைகளையும் நாம் சிந்திக்க முடிகின்றது. தொழில பலவிதமான தொய்வுகள் ஏற்பட்டிருந்தவர்கள் எப்படியாவது உழைத்து முன்னுக்கு வர வேண்டும் என்ற தன்னம்பிக்கை ஆற்றல் பிறக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்பட போகின்றது. ஆனால் உங்களது உழைப்பினுடைய சதவிகிதம் கூடுதலாகும். இந்த சமயத்தில் கூடுதல் உழைப்பதற்கு உங்களது பிசிக்கல் ஆக்டிவிட்டிஸ் இவைகளையும் மனதையும் நீங்கள் தயார் செய்து கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் இருக்கீர்கள். மேஷ ராசியை சார்ந்த பக்த கொடிகள் உழைப்பை உயர்த்திக் கொள்ளுங்கள், பக்தியை பெருக்கிக் கொள்ளுங்கள், குடும்பங்கள்ல மகிழ்ச்சியை சிந்தனை செய்து வளர்த்துக் கொள்ளுங்கள். உங்களது கடினமான உழைப்பு, தொடர் முயற்சி, செய்யக்கூடிய பிரார்த்தனை, பக்தி பரிகாரங்கள் நிச்சயமாக உங்களை காக்கும். மேஷ ராசியை சார்ந்த பக்த கொடிகளுக்கு இரண்டாவது ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய குடும்ப ஸ்தானத்திலே ராகு பகவான் சஞ்சரிக்கிறதுனாலே குடும்பங்கள்ல வாத பிரதிவாதங்களை தவிர்த்துடுங்கோ. அஷ்டமஸ்தானத்துல கேது பகவான் சஞ்சரிக்கிறதுனாலே ஆரோக்கியத்துல கூடுதல் கவனம் செலுத்துங்கோ. தாய்மார்கள் ஆரோக்கியத்துல கூடுதல் கவனம் செலுத்துவதும் தாய்மார்கள் கணவருடைய ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறது. பொதுவாக இந்த கிரகங்களுடைய கோச்சார அமைப்புகள் நமக்கு பலவிதமான கருத்துக்களை வலியுறுத்துகின்றன. நாம் எந்த சமயத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், எதை செய்ய வேண்டும், எதை தவிர்க்க வேண்டும் என்பதை நமக்கு இந்த ராசி பலன் நிகழ்ச்சிகள் நமக்கு உணர்த்துகின்றன. மேஷ ராசி சார்ந்த பக்த கொடிகள் வாத பிரதிவாதங்களை தவிர்த்து ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் செலுத்தி செய்யக்கூடிய தொழிலில் கூடுதல் சிந்தனைகளை செலுத்தி நாம் இறைவனை பிரார்த்திக்கும் போது குருநாதருடைய தனிப்பெரும் கருணையானது அபரிமிதமான அனுகூலம் வெற்றியை கொடுக்கும். மேஷ ராசியை சார்ந்த பக்த கொடிகள் வியாழக்கிழமைகளில் விரதம் இருப்பது மாற்றங்களை கொடுக்கும். உங்களது சௌகரிய சந்தர்ப்பங்களை அனுசரித்து ஒரு முறை திருச்செந்தூர் சென்று முருகப்பெருமானை தரிசனம் செய்து வாருங்கள். உங்களது குலதெய்வ பிரார்த்தனையை முதலில் செய்யுங்கள். இஷ்ட தெய்வ பிரார்த்தனையை இரண்டாவது செய்யுங்கள். மூன்றாவதாக ராசிபலன் நிகழ்ச்சியில் கூறக்கூடிய ஆலய தரிசனத்தை செய்யுங்கள். இந்த மூன்று இறைவனது திருநாமாக்களை தினந்தோறும் உங்களது பிரார்த்தனையில் சேர்த்து கொள்ளுங்கள். guruji சொல்லக்கூடிய வழிமுறைகளை சரியான வழியில் பின்பற்றும் பொழுது நிச்சயமாக உங்களது வாழ்க்கை வெற்றி பெறும் என்பதில் எந்த ஐயப்பாடும் கிடையாது. உங்களது குறிக்கோள்கள், உங்களது எதிர்பார்ப்புகள், உங்களது பிரார்த்தனைகள் அபரிமிதமான அனுகூலம் வெற்றியை கொடுக்கும். நல்வாழ்த்துக்கள். அனுகிரகத ஸ்ரீ சேஷாத்ரி சுவாமிகளுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சம் அனைவருக்கும் சித்திக்கட்டும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்தோ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. குருர்பிரம்மா குருர்விஷ்ணு குருர்தேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. குரவே சர்வலோகானாம் விஷதே பகரோகிணாம் நிதகே சர்வ வித்யானாம் தட்சிணாமூர்த்தயே நமோ நமஹ. கருணாசாகரம் சாந்தம் அருணாச்சலவாசினம் ஸ்ரீ சேஷாத்ரி குரும் வந்தே பிரம்மீபூதம் தபோநிதிம் சத்குரு சரணாரவிந்தாபியான் நமஹ. உலகத் தமிழ்வாழ் பக்த கொடிகள் அனைவருக்கும் ஆத்மார்த்தமான நல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு 2020ஆம் ஆண்டு நடைபெற இருக்கக்கூடிய குரு பெயர்ச்சி எந்த தினத்தில் நடைபெறுகின்றது, எந்தெந்த ராசி பக்த கொடிகள் அனுகூலமான ராசி பக்த கொடிகள், எந்தெந்த ராசி பக்த கொடிகள் பரிகாரம் செய்ய வேண்டிய ராசி பக்த கொடிகள் என்பதை இந்த பதிவில் நாம் சிந்திக்க போறோம். 15/11/2020 ஞாயிற்றுக்கிழமை குரு பகவானது பெயர்ச்சியானது நடைபெறுகின்றது. இந்த பெயர்ச்சியை நாம் பஞ்சாங்க ரீதியாக சிந்திக்கும் பொழுது ஸ்வஸ்தி ஸ்ரீ சார்வரி வருஷம் தட்சிணாயனம் சரத்ருது துலா மாசம் ஐப்பசி மாதம் 30ஆம் தேதி அன்றைய தினம் அனுஷ நட்சத்திரம் கூடிய சுபயோக சுபதினத்திலே இந்த குரு பெயர்ச்சியானது நிகழ்கின்றது. குரு பகவான் இரவு 9:47க்கு பெயர்ச்சியாகின்றார். தனுர் ராசியிலிருந்து மகர ராசிக்கு பிரவேசம் ஆகின்றார். அவருடைய நட்சத்திர பிரவேசம் அப்படின்னு நாம் சிந்திக்கும் போது உத்திராட நட்சத்திரம் முதல் பாதம் தனுர் ராசியிலிருந்து உத்திராட நட்சத்திரம் இரண்டாவது பாதம் மகர ராசிக்கு பிரவேசம் ஆகின்றார். அனுகூலமான ராசி பக்த கொடிகள் ரிஷப ராசி பக்த கொடிகள், கடக ராசி பக்த கொடிகள், கன்னியா ராசி பக்த கொடிகள், தனுர் ராசி பக்த கொடிகள், மீன ராசி பக்த கொடிகள். இந்த குரு பெயர்ச்சி மூலமா அனுகூலத்தை சிந்திக்கக்கூடியவர்கள். பரிகாரம் செய்ய வேண்டிய ராசி பக்த கொடிகள் அப்படின்னு நாம் சிந்திக்கும் பொழுது மேஷ ராசியை சார்ந்த பக்த கொடிகள், மிதுன ராசியை சார்ந்த பக்த கொடிகள், சிம்ம ராசியை சார்ந்த பக்த கொடிகள், துலா ராசியை சார்ந்த பக்த கொடிகள், விருச்சிக ராசியை சார்ந்த பக்த கொடிகள், மகர ராசியை சார்ந்த பக்த கொடிகள், கும்ப ராசியை சார்ந்த பக்த கொடிகள். குரு பெயர்ச்சி வைபவங்கள்ல 12 ராசி பக்த கொடிகளுமே அர்ச்சனை செய்யறது, பரிகாரங்கள்ல கலந்துக்கிறது, யாக வேள்வி தரிசனம் பண்றது, இவைகள் அபரிமிதமான அனுகூலம் வெற்றியை கொடுக்கும். நல்வாழ்த்துக்கள். நமது சொர்ணாகர்ஷ்ண பைரவர் ஆலயம் பாண்டிச்சேரியில குரு பெயர்ச்சி யாக வேள்வியானது 15/11/2020 மாலை 4 மணி முதல் இரவு 10 மணி வரை நடைபெறுகின்றது. பக்த கொடிகள் உங்களது பெயர் நட்சத்திரங்களை பதிவு செய்து கொண்டு குரு பகவானது பரிபூர்ண கிருபா கடாட்சத்தை பெறணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். அரசுத்துறை வலியுறுத்தக்கூடிய சட்ட திட்டங்களை மதித்து பூஜைகள் நடைபெறும். சொர்ணாகர்ஷ்ண பைரவர் ஆலயம் பாண்டிச்சேரி டு கடலூர் சாலை, இடையார்பாளையம் பஸ் ஸ்டாப்புக்கு மேற்கே நாணமேடு கிராமத்தில் சேஷ ஆசிரமத்தில் அமைந்திருக்கிறது. கூகுள் மேப்லையும் நீங்கள் ஃபாலோ பண்ண முடியும். இந்த ஆலயத்தில் நடைபெறக்கூடிய விசேஷ யாக வேள்வியில் கலந்து கொண்டு அபரிமிதமான இறையருளையும் குரு அருளையும் பெறுங்கள். நல் வாழ்த்துக்கள்.